Aanmiga Ula அன்பு ரசிக பெருமக்களுக்கு இனிய வணக்கம். ருத்ராட்சம் ஈசனின் அம்சம் அப்படின்னு சொல்வாங்க. ருத்ராட்சம் அப்படின்னாலே அதை யார் யாரெல்லாம் அணியலாம், நாங்க அணியலாமா நீங்க அணியலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும் இல்லையா? ருத்ராட்சத்தை சின்னவங்க தான் அணியணுமா, இல்ல திருமணமானவங்க அணியலாமா, ஆண்கள் மட்டும்தான் அணியணுமா அல்லது பெண்களும் அணியலாமா, யாரு தாங்க அணியறது? இந்த ருத்ராட்சத்திலே பாத்தீங்கன்னாக்க ஒரு முகம், இரு முகம், மூன்று, ஐந்து, பத்து, பனிரெண்டு, பதிமூணுன்னு எக்கச்சக்கமான விதமான ருத்ராட்சங்கள் இருக்குங்க. எந்தெந்த ருத்ராட்சத்தை யார் யாரெல்லாம் அணியலாம், இது குறித்த எக்ஸ்க்ளூசிவான வீடியோவை நம்ம சிவானந்த குருஜி நம்ம Aanmiga Ula டீமுக்காகவே கொடுத்திருக்காரு. வாங்க சுவாமிஜி என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்.
ஓம் சிவோஹம். ஹர் ஹர் மகாதேவ். ஓம் சிவோஹம். ஓம் சிவோஹம்.
ருத்ராட்சம் ஒவ்வொரு முகங்களும் யார் யார் அணியலாம், ஒவ்வொரு முகத்திற்கும் என்ன பலன்கள்?
ஒரு முக ருத்ராட்சம் சன்னியாசி, கோயில் பூஜை செய்யும் அந்தணர்கள் இவர்கள் அணியக்கூடியது. சன்னியாசிக்கு தான் முக்கியம் முக்கியத்துவம் வாய்ந்தது. ரெண்டு முக ருத்ராட்சம், அதாவது இரண்டும் ஒட்டியது போல் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக அந்த ருத்ராட்சம் அணிவது மிகவும் நல்லது. மூன்று முக ருத்ராட்சம் திருஷ்டி, திருஷ்டி அப்புறம் வியாபாரமின்மை, பிஸ்னஸ் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, அவர்கள் அணிவது மூன்று முகம். நான்கு முகம் சிறு சிறு குழந்தைகள் கல்வி வித்தியை ஞானம் பெறுவதற்கு நான்கு முகம் அணிவது. ஐந்து முக ருத்ராட்சம் நம்ம பஞ்சபூத உடலை பாதுகாப்பது ருத்ரனாக இருக்கும்போது யமதர்மன் உங்களிடம் வரமாட்டார். ஆறு முகம் ஆஹ் அறுபெரும் நன்மைகளை பெற வேண்டும், ஆனால் வந்து பழக்க ஒழுக்கம் நேர்மையாக இருக்க வேண்டும். சிறிதேனும் தவறு இழைத்தாலோ ஆஹ் முருகன் அப்பன் மன்னிப்பான், சுப்பன் மன்னிக்க மாட்டான். தப்புன்னா தப்பு அப்படி என்பதுதான் முருகப்பெருமான் கார்த்திகேயன் என்று பெயர். ஏழு முகம் உங்களுடைய ஏழு நிலையிலான பஞ்சங்களை போக்கக்கூடியது. ஆஹ் ஏழு குண்டலி, ஏழு நாட்கள், சப்தரிசி ஏழு, அதாவது சப்தம் என்றால் ஏழு, ஏழு சப்தரிசிகள் அப்படி போன்ற ஏழு ரிஷிகள் அப்படின்னா ஏழு ஏழாக வரும். இந்த உலகம் ஈரேழு உலகம். இதனை போல ஏழு முக ருத்ராட்சம் அணிபவருக்கு துன்பங்கள் குறைய ஆரம்பிக்கும், செல்வங்கள் பெருகும். ஏழு முகம் மூன்று முகம் சேர்த்து அணிவது நல்லது. மற்ற ருத்ராட்சங்கள் எல்லாம் சன்னியாசிகளுக்காக உகந்தது. அஷ்டமுகம், நவமுகம், நவமுகம் எல்லோரும் அணியலாம் என்று நினைக்கிறார்கள், அது அணியக்கூடாது. இந்த ஏழு முக ருத்ராட்சம் வரை அணியலாம். ஒரு முகத்தை வந்து கிர கிரகஸ்தன் தவிர்க்கலாம். இரண்டு முகம், இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு வரையும் கிரகஸ்தனுக்கு அணியக்கூடிய ருத்ராட்சம்.
முதியவர்கள் ஐம்பது வயதுக்கானவர்கள் இருபது முகம் இருபத்தோரு முகம் அணியலாம். அப்பொழுது அவர்கள் கிரக சஞ்சாரத்தை விட்டு விடுபட்டிருப்பார்கள். அவர்கள் ஒரு முகம் அணியலாம். நான் இல்லறத்திலே இருந்து கொண்டு அணி அணிபவர்கள் சரியா சரி வர இயலாது. ஆகையால் எந்தெந்த ருத்ராட்சம் அணிந்தால் என்னென்ன பலன் என்பதை அடியேன் கூறியிருக்கிறேன் எமக்கு தெரிந்தவரை.
பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா?
தாராளமாக அவர்கள் தான் அணிய வேண்டும். பெண்கள் வந்து சக்தி, ஆணில் பாதி பெண்ணில் பாதி, ஆணில் பாதி பெண்ணில் ஆண் பாதி, இப்படி கலந்ததுதான் வாழ்க்கை. ஆகையினால் அர்த்தநாரி தத்துவமே நம்ம கலாச்சாரத்துல தான் உண்டு, வேறு எதுலையுமே கிடையாது. பெண்களுக்கு ஆலய வழிபாடு நம்ம கலாச்சாரத்துல தான் உண்டு, வேறு எந்த மார்க்கத்திலுமே கிடையாது. பெண்ணை தெய்வமாக போற்றி வாங்கக்கூடும் நம்முடைய பாரத கலாச்சாரத்தில் மட்டுமே உண்டு. ஆகையினால் ஆதிசக்தியானவளே அஞ்சு முகம் ருத்ராட்சம் அணிந்து தரித்து சிவபக்தியில் கடவுளமாக தவம் இருந்தவள் நம்ம திருவண்ணாமலை.
சுவாமிஜி, இன்னும் சில கேள்விகள் இருக்கு. ருத்ராட்சம் அணிந்தவர்கள் மாமிசம் உண்ணலாமா?
உண்ணலாம், அஞ்சு முகம் அணிந்தவர்கள் உண்ணலாம். ராவணன் பிராமணன், அவன் வந்து அசைவத்தை உண்டு. ஆம், அவன் பிராமணனாக இருந்தாலும் சிவபக்தி ருத்ராட்சம் தரித்து அவன் உண்ண உணவே அசைவம் தான். அவன் ராட்சச குலத்தை தான் ஆதரித்தான். பிராம தந்தை வழியில் பிராமணனாக இருந்தாலும் வேதங்கள் படித்தாலும் மகா ஞானியாக இருந்தாலும் வேதங்களை இங்குதான் வந்து விளக்கு உரையை எழுதிய இடம் நம்முடைய காசி. ராவணன் எழுதியது. ராவணன் வந்து தமிழாகவும் தந்தை வழியை வந்து சமஸ்கிருதமாகவும் பின்பற்றியவன். தாய் வழியில் தமிழ், த தந்தை வழியானவன் சமஸ்கிருதத்தை, அதனால் அவன் தமிழையரும். முருகனிடம் அநேக வரங்களையும் பெற்றவன் ராவணன். சிவனிடம் மட்டுமல்ல, முருக பெருமானிடம் வரம் பெற்றவன்.
திருமணமானவர்கள், இளைஞர்கள் வந்து ருத்ராட்சம் அணிவது நல்லது.
அணிவது அவர்களுக்கு பாதுகாப்பானது. அவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ரீதியாகவும். காலப்போக்கில் ருத்ராட்சத்தோட பலன் என்னவென்றால், இந்த அசைவத்தை சாப்பிடுபவர்கள் காலப்போக்கில் அசைவத்தை தானாக வெளியேற்றி விடுவார்கள். அப்போ அவர்கள் உடல் வந்து பார்க்கும்போது நோயற்ற வாழ்வை தானாக உணர்வார்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் கொண்டதுதான் அஞ்சு முக ருத்ராட்சம். அதனால் அஞ்சு முக ருத்ராட்சம் எல்லோரும் அணிவது நல்லது, அவர்களுக்கும் நல்லது, நன்மையை பேர்க்கும்.
ஓம் சிவோஹம். ஹர் ஹர் மகாதேவ். ஓம் சிவோஹம். ஓம் சிவோஹம். ஹர் ஹர் மகாதேவ். ஓம் சிவோஹம். ஓம் சிவோஹம். ஹர ஹர மகாதேவ. ஓம் சிவோஹம்.
தென்னாடுடைய சிவனையை போற்றி என்ன அர்த்தம் என்றால், இறைவனுடைய அக்னி வாசம் காசி, அதாவது அவன் மனதில் இருப்பது. இதய துடிப்பாக இருப்பது அண்ணாமலை, அருணாச்சலேஸ்வரர் என்று பேர். ஈஸ்வரனாக இருந்தது. ஈஸ்வரனை பிராப்தம் பெற வேண்டும் என்றால் அருணாச்சலத்தை கிரிவலம் சுற்றி வந்தாலே ஈஸ்வரனை பிராப்தம் பெறலாம். ஆஹ் நான் ஏன் தென்னாடுடைய சிவனை போற்றி என்கிறார், நிறைய பேருக்கு அர்த்தம் புரிய மாட்டேங்கிறது. இறைவன் எந்த நேரமும் தவமா தவமாகவும் நாடி இதய துடிப்பாகவும் உலகத்தில் சிருஷ்டி உருவ சிருஷ்டி உருவாவதற்கு முன் இறைவன் ஜோதியாக சென்ற வடிவினால் நம் முன்னோர்கள் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவன், இதுதான் அர்த்தம். நாங்கள் சிவனாக எங்களுக்கு இங்கே ஜோதியாக காட்சி கொடுத்த பரம்பொருளே மற்றவர்களுக்கு இறைவனாக நீ காட்சி தருகிறாயே அப்படி என்று சொல்ல வார்த்தை தென்னாட்டில் இறைவன் குடிகொண்டிருப்பான் எப்பொழுதுமே. இதே வேற்று மார்க்கத்தில் உள்ளவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், இறைவன் வந்து இங்கே ஆட்சி செய்யக்கூடிய பூமி இந்த பாரத பூமி என்று. இது ஆன்மீக பூமி. முதலில் ஆன்மீகத்தை உலகிற்கு சொன்னதே இறைவன் இருந்து சொன்ன இடம் நம்முடைய தமிழ்நாடு தான். தமிழகத்திலிருந்து அவனுடைய ஆட்சி முழுவதும் உலகம் முழுவதும் பரவுகிறது.
ஓம் சிவோஹம். ஹர் ஹர் மகாதேவ். ஓம் சிவோஹம்.